Yeah, that's okay sir. Thank you. Good morning sir.
Good morning.
Your key.
Thank you.
അതിന് ഞങ്ങൾ എന്തിനാ കൊടുക്കുന്നത്? ഞങ്ങൾക്ക് കിട്ടാനുള്ള പണം മാഡം തന്നിട്ട് മാഡം ഇവിടുന്ന് പൊക്കോ.
என்ன மேலே சப்தம்?
அது இங்கே ஸ்டே பண்ணுற ஷூட்டிங் பார்ட்டி பணம் கொடுக்காதது உண்டு சுமிதாங்கிற ஆக்ட்ரஸை போக விடாமல் பிடிச்சு வச்சிருக்கியா சார்.
എന്തായാലും ഫൈനലായിട്ടൊരു കാര്യം പറയാണ്, പണം മുഴുവൻ കിട്ടാതെ മാഡത്തിന് വിടുന്ന പ്രശ്നമില്ല.
சுமிதாவா?
നിങ്ങളെന്താ ഗുണ്ടായിസം കാണിക്കാ? നിങ്ങൾ മര്യാദയ്ക്ക് എന്നെ വിട്ടില്ലെങ്കിൽ ഞാൻ പോലീസിനെ വിളിക്കും.
വിളിക്കേ, അപ്പൊ കാര്യത്തിനൊരു തീരുമാനം ഉണ്ടാവും അല്ലേ? റൂം ലോക്ക് ചെയ്തേക്ക്.
നിങ്ങൾ റൂം ലോക്ക് ചെയ്തത് എനിക്ക് പോണോ?
எந்த ராதாகிருஷ்ண பிரஷ்னம்?
സർ, ഈ പടത്തിന്റെ പ്രൊഡ്യൂസർ ഞങ്ങൾക്ക് വലിയൊരു എമൗണ്ട് തരാനുണ്ട്. 3-4 ദിവസമായിട്ട് ആളെ കാണാനില്ല. ഈ എമൗണ്ട് കിട്ടാൻ വേണ്ടി ഞങ്ങൾ മാഡത്തിനെ തടഞ്ഞു വെച്ചിരിക്കുകയാണ്.
நீங்கள் செய்கிறது சரியில்லை. ப்ரொடியூசர் பணம் தராததுக்கு இப்போ நடிக்க வந்த ஆர்டிஸ்டையை பிடிச்சி வைக்கிறது. You have no rights to do that. She's a celebrity. அவங்க சட்டப்படி மூவ் பண்ணால் நீங்கள் கோர்ட்டு கேஸ் அலைய வேண்டியது இருக்கும்.
எனக்கு நாளைக்கு மெட்ராஸில் ஒர்க் வச்சுருக்காங்க சார்.
ம்.
நாளைக்கு நான் அங்கே இல்லைன்னா அசோசியேஷனில் என் மேலே கம்ப்ளைண்ட் போயிடும் சார்.
ஓ. ம். எத்தனை ரூபாயா நீங்களுக்கு தரான்னு உள்ளது?
1,20,000.
ம், சரி. ആ അമൗണ്ട് ഞാൻ പേ ചെയ്തോളാം. അവർ പോയിക്കോട്ടെ. പ്രൊഡ്യൂസർ പേ ചെയ്യുമ്പോൾ എനിക്ക് തിരിച്ചു തന്നാൽ മതി.
ശരി, thank you sir.
ம்.
Anil sir.
ரொம்ப thanks sir.
It's okay.
Excuse me, நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா sir?
I am Ramkumar, exporter.
Okay. ம்.
எனக்கும் மெட்ராஸ் தான் சொந்த ஊர். மவுண்ட் ரோட்டில் எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது.
ஆ, அப்படியா?
யா, நான் உங்களோட தீவிரமான ரசிகன். மலையாளம், தமிழ், தெலுங்குன்னு நீங்கள் நடித்த எல்லா படத்தையும் நான் பார்த்துருக்கேன். You really good. Yeah,
Thank you sir.
எல்லாம் ரெடிமா?
welcome.
கொடுங்க சார். ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு.
ம்.
நீங்கள் மெட்ராஸ்க்கு வரும்போது கண்டிப்பாக என்ன மீட் பண்ணுறீங்க.
Sure.
Okay, bye.
Okay, bye.